நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய இந்த தோட்டப்பதிவு எதை பற்றினா பப்பாளி பழம் அறுவடையை பற்றி தான். இந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பப்பாளி பழம் பப் காய்ச்சி இருந்துச்சு. அதை வந்து நல்லா பழுத்ததுக்கப்புறம் அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பொறுமையாக காத்திருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழம் பழுத்து அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த அணில்கள், குருவிகள், காகம், கிளி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குயில், அந்த குயில் இனத்தை சேர்ந்த சில பறவைங்க, ஏன் குரங்கு கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த பப்பாளி பழங்களை வந்து சாப்பிட்ருக்கு. இது வந்து அணில்கள் வந்து கடித்து இந்த மாதிரி வந்து விழுந்திருக்கு. எந்த அளவுக்கு பழுத்திருக்கு பாருங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சுது இல்லையா, எவ்வளோ வந்து கலராக இருக்குது, எந்த அளவுக்கு பழமாக இருக்குது பாருங்கள். இந்த பழம் முதல் முதல்ல இந்த பழம் தான் பழுத்து கீழே விழுந்திருக்கு. சரி, இந்த பழத்தை வந்து நம்ம வந்து இயற்கைக்கே விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதை எடுத்து எடுக்கலை. திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த உயிரினங்களுக்கே இதை விட்டுட்டோம். எந்த அளவு பெருசாக ஓட்டையாயிடுச்சு. அதுக்குள்ளே இருக்கிற பழங்கள் நிறைய வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுச்சிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது இன்னொரு பழம், அது பார்த்தது ஒரு பழம், இது ரெண்டாவது பழம். இந்த முதல் ரெண்டு பழமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் விட்டுட்டோம். இந்த ரெண்டு பழம் வந்து பார்த்தோன்னா அடுத்த ரெண்டு ரெண்டு பழம் இது இது ரெண்டுத்தையும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். அதில் வந்து அறுக்கும்போது கீழே விழுந்ததில் சில சேதாரம் இருக்குது. அந்த அந்த சேதாரம் இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுவை மாறி போச்சு, சும்மா கொஞ்சம் க கண்ணி போன மாதிரி இருந்துச்சு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பழம் வந்து நல்லாவே கனிஞ்சிருக்கு. உள்ளே பார்த்தீங்களா எவ்வளோ எந்த அளவு விதை அதிகமாக இருக்குது பாருங்கள். இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டு. இது நாட்டு பழம் மாதிரி இல்லை, ஹைப்ரிட் மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து சுவை நல்லா இருக்குது. விதைகளும் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இருக்குது. ஏன்னா நம்ம தோட்டத்தில் வந்து இது இயற்கையாகவே விளைஞ்சதுனால தான் இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்முடைய விதைகளை வந்து திரும்பவும் நம்ம தோட்டத்திலேயே விதைக்கிறதுக்காக அப்படியே எடுத்து வச்சிடுறோம். இந்த பப்பாளி மரம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பப்பாளி பழம் சாப்பிட்டு அந்த விதையை போட்டு வரல. ஏற்கனவே நம்ம இந்த சேனலில் வந்து ஆண் பப்பாளி மரத்தை பற்றி ஒரு பதிவு நம்மளதில் இருக்கும். அதே அதுவும் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பறவைகள் மூலமாக இயற்கையாக வந்தது தான். அதே மாதிரி தான் இந்த மரமும் பறவைகள் மூலமாகவோ அல்லது ஏதாவது அணி அணில் போன்ற அந்த விலங்குகள் மூலமாகவோ இங்கே விதை பரவாக்கல் மூலம் வளர்ந்துருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் தோல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கசப்பாக இருக்குன்றதுனால இந்த மாதிரி தோலை வந்து முழுசாக நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி அதில் இருக்கிற விதையை வந்து சுலபமாக எடுத்துட்டோம். இந்த மாதிரி அந்த விதைகளை வந்து சேகரித்தோம். அந்த சேகரித்த விதைகளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்களே பாருங்கள், ஒரு விதை வந்து முளைச்சி துளிர் விட்டுருக்கு. இது வந்து எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விதைகளுடைய வீரியம் இருக்குது அப்படின்றத நீங்களே கண் கூட பார்க்கலாம். ஏன்னா பழம் பழுத்து அது கனியிற ஸ்டேஜிலேயே அது உள்ளே இருக்கிற விதைகள் வந்து விதைக்க தயாராக இருக்குது. அப்போனா அந்த விதைகள் எந்த அளவு வீரியமாக இருக்குது. அதனால் இந்த இது ஹைப்ரிடாக இருக்கிற பட்சத்துலேயும் நம்ம வீட்டில் இயற்கையாக வளர்ந்ததுனால இது இதோடைய சுவையும் தரமும் நல்லா இருக்குது. இதோடைய கலரை பாருங்கள். க இது தோல் நீக்கி இது மாதிரி கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணதில் எந்த அளவுக்கு கலராக இருக்குது பாருங்கள். இது வந்து இரண்டு பழங்கள்லேருந்து எடுத்த மொத்த விதைகள். இந்த டப்பாவில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு இன்னொரு பழத்தினுடைய மீதி. இந்த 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 பக்கத்தில் இருக்கிற டப்பாவில் ஒரு ஒரு பழமும் இந்த பக்கத்தில் ஒரு பழமும் கட் பண்ணி வச்சுட்டோம். இடது கை பக்கம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு பயன்பாட்டுக்காகவும், இந்த மூடி வச்சிருக்கிற இந்த டப்பாவில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக நண்பர்களுக்கு த தரத்துக்காக அதை தனியாக எடுத்து வச்சுட்டோம். இந்த பழத்தினுடைய அந்த நிறத்தை பாருங்கள். அதோடைய சுவையை வந்து இந்த நிறத்தை பார்த்தாவே நீங்களே சுவைக்க முடியும். அதை நீங்கள் சுவைக்கலைனாலும் சுவைச்சா மாதிரி அதை வந்து கற்பனை செஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப இனிப்பாக இருந்துச்சு. இதை அலுவலகத்தில் நண்பர்கள் சாப்பிட்டோம். இது ரொம்ப இனிப்பாக இருந்துச்சுன்னு தான் சொன்னாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தா இந்த பழத்தை வந்து தங்களுக்கு கேட்டாங்க. ஆனால் எங்களால் அவங்களுக்கு வந்து கொடுக்க முடியல. இது வந்து அந்த பழங்கள்லேருந்து அந்த கழிவுகள் ஏன் அந்த நண்பர்களுக்கு கொடுக்க முடியலன்னா, குரங்குகள் தொடர்ந்து வந்து இந்த சுவை காரணமாக குரங்குகள் அதிகமாக வந்து இந்த பழங்களை நல்லா வேட்டையாடிச்சு. அதனால தான் அவங்களுக்கு தர முடியல. இந்த பழ கழிவுகளை வந்து நாங்கள் வெளில தூக்கி போடலை. அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த செடிகளுக்கே அப்படியே டைரெக்டாக உரமாக வந்து வீசிடுறோம். ஏன் இதில் வந்து ஒரு சில விதைகளும் தப்பு செடியாக வரலாம் இங்கேயே அப்படின்றதுக்காக நாங்கள் அந்த ஒரு சில விதைகளோடவே கலந்து இந்த பழனுடைய அந்த தோல்களை அங்கங்கே அந்த செடிகளுக்கு உரமாக போட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செ இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி பழங்களையோ செடிகளையோ நட்டு பராமரிக்கும் போது உங்கள் மனதுக்கும் உடலுக்கும் இனிமையும் நல்லதும் தரும். இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்குறதும் உங்களுக்கு நன்மை தரும். நன்றி, வணக்கம்.